Welcome to Salem Resale Real Estate. நம்ம சேனலுக்கு மொத மொத வந்திருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட பட்ஜெட் தந்தாப்புல வீடுகள், வீட்டு மனைகள், தோட்டங்கள் எல்லாமே நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரப்படுத்துகிறோம். அந்த வீடியோவை பார்த்து டைரெக்டாக அவங்களுக்கே நீங்கள் கால் பண்ணி பேசிக்கலாம். அது இல்லாமல் ஒரு சொத்தை வாங்குறோன்னா கண்டிப்பாக லீகலை பர்ஃபெக்டாக செக் பண்ணிவிட்டு அந்த சொத்தை நீங்கள் வாங்கிக்கோங்க. ஒரு சூப்பரான வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேலம் அம்மாப்பேட்டை ராமநாதபுரத்தில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. Salem மாநகராட்சிக்குள்ளேயே டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடிங்க. டோட்டல் இடம் வந்து ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது சதுரடிங்க. வடக்கு கிழக்கு திசைங்க, அதாவது கார்னர் பிளாட்டுங்க. ரெண்டு பக்கமும் உங்களுக்கு ரோடு வசதியோடு இருக்குங்க. இருபது அடி ரோடு வசதி இருக்குங்க. இருபது அடி ரோடு வசதியோடு இருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு மூவாயிரத்தி எழுநூறுவாங்க. நம்ம Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem அம்மாப்பேட்டைக்கு ரொம்ப ரொம்ப நேரஸ்டாக ராமநாதபுரத்தில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு சதுரோட ரேட்டு மூவாயிரத்தி எழுநூறுவாங்க. இடத்த நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. அவரு இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவார். ஃபஸ்ட்டு இடத்த பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு ரேட்டை பொறுத்த வரைக்கும் டைரெக்டாக நீங்கள் ஓனர்கிட்ட நீங்கள் பேசிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு இடத்த பாருங்க. இடம் உங்களோட மனசுக்கு பிடிச்சுன்னா நீங்கள் ரேட்டை பொறுத்த வரைக்கும் அனுசரித்து தருவாங்க. நல்லா ஒரு சூப்பரான ஒரு இடம், சுற்றியும் குடியிருப்புகள் மத்தியில் எல்லா வசதியும் நிறைஞ்ச இடத்துல எல்லா வசதியோட இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம Salem மாநகராட்சிக்குள்ளேயே Salem அம்மாப்பேட்டை ராமநாதபுரத்தில் இந்த ஒரு வீட்டு மனை விற்பனைக்கு வந்திருக்குங்க. டோட்டலாக ஆயிரத்தி முந்நூற்றம்பது சதுரடிங்க. வடக்கு கிழக்கு திசைங்க, அது கார்னர் பிளாட்டுங்க. இருபது அடி ரோடு வசதியோட இருக்குங்க. ஒரு சதுரடி ரேட்டு மூவாயிரத்தி எழுநூறுவாங்க. இடத்த பார்க்கணுன்னா டிஸ்பிளேல இருக்க அந்த நம்பருக்கு நீங்கள் ஒரு கால் பண்ணால் போதும், அவர் இடத்த கூட்டிகிட்டு போய் காட்டுவாங்க. அது இல்லாமல் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நீங்கள் அப்பப்போவே நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. அப்பப்போவே நீங்கள் இடத்தையும் போய் பார்த்துங்க. ஏன்னா நம்ம போகிற வீடியோ சில நாட்கள் அல்லது சில மாதத்தில் பர்டிகுலராக வித்துருதுங்க. ஸோ நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பப்போவே நீங்கள் வீடியோ பார்த்துருங்க. அது இல்லாமல் உங்களோட சொத்தை விற்கணும் அப்படின்னா நம்ம சேனல் மூலிமா நம்ம விளம்பரம் பண்ணி தரோங்க. இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கங்க.